ஆக்சுவலி அங்கிட்டு கீழே ஒரு ஆறு இருக்குது. ஸோ இங்கேருந்து போகிற தண்ணியும் கீழே தான் போகுது. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு இந்த இடத்துல திடீர்னு பார்த்தா பயங்கரமாக என்னென்னமோ கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருக்குது. Hi guys, welcome to the video. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வாட்டர் ஃபால்குள்ளே போக போகிறோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி தான் ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. இது வந்து செகண்ட் வாட்டர் ஃபால். இது கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போயிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஓஹோ, இங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. என்ன ரோடு இப்படி இருக்கு?
கிராஸ் பண்ணி போறது அப்படியே அங்கேயும் முன்னே போகலாம்.
ஆ, என்ன இப்படி இருக்கு ரோடு?
உங்களையா வைக்கிறது
கைஸ், இதில் போக முடியுமான்னு தெரியலையே நம்ம ஸ்கூட்டி.
ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி போறது.
கைஸ், இந்த ரோடு வந்து பயங்கர மோசமாக இருக்கனால இதில் வந்து டூ வீலர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட்டு கொஞ்சம் போனால் மாட்டிக்குவோம். எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் ரிட்டர்ன் ஆகணும். அதனால் வண்டியை மேலே போட்டு நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக கல் ரோடாக தான் இருக்குது, கல்லு கல்லாக போட்டு. இல்லை வண்டி போகுதுன்னு நினைக்கிறேன்யா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட்டு போகுதுல்ல, ஜீப்
வண்டி போட்டு இது மட்டும் ஓடுதுன்னு நினைக்கிறேன். வண்டி லாரி ஐட்டம்ஸ் ஏதாச்சும் ஓட்டுறாங்க. இது பிக்கப் ஆகும்.
ஜீப்பு போகுது. இப்போ நம்ம அங்கே அந்த வழியிலேருந்து வர்றோம். அங்கே நம்ம வண்டியை போட்டு இப்படியே இப்படி நடந்து வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல மேலே ஒரு வீடு இருக்குது. மற்றபடி கீழே கொஞ்சம் நிறைய வீடு இருக்குது. கீழே வந்து அந்த ஆதிவாசி அவங்களாம் இருக்காங்க, பழங்குடியினர். இங்கே நான் கொழுந்து ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த ரோடு, அந்த வண்டி வண்டி தடமெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, கொழுந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தண்ணி
இந்த இடத்துல இந்த ஃபுல்லாக டீயெல்லாம் பறிச்சு இந்த சவுண்டு தான் ஏன் கேட்குது.
கீழே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க.
ஆனால் கீழே நல்லா இருக்கே, வெளிச்சமாக
ம் கீழே போனால் கொஞ்சம் ஷூட் எடுக்கணும்.
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி மேலே வரும்போது பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபாலு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு அதை விட கொஞ்சம் பெரிய வாட்டர் ஃபால் இருக்குது. இது வந்து மூணாவதாக இந்த சைடு நமக்கு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு தான் வந்தது. அதான் கீழே அந்த இந்த எல்லா தண்ணியும் இந்த இந்த இடத்துல தான் ஒன்று சேருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே நல்லா சவுண்டு இருக்குது.
இப்போ பாருங்க தண்ணி சவுண்டு கம்மியாயிருச்சு.
ரெண்டு ஆறு ஒன்று சேர்ந்து
சரி, எதில் போகிறது நம்ம?
சரிதான்.
கீழேயா?
ரெண்டு ஆறு அங்கே ஆள் நிற்கிறியா?
ஆமாம், யாரோ உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வண்டி போகுது பாருங்க, டயர் அச்செல்லாம் இருக்குது.
எப்படிப்பட்ட வண்டியை போயிட்டு இருக்கோம். பிக்கப் காரன் தான் போவோம். இந்த இடத்துல தான் பிக்கப்.
ஆ, கொழுந்து கொழுந்து எடுத்து ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை? ஆனால் இதுல எல்லாம் எப்படி எப்படி வரும்? ஓ, இங்கே பாருங்க ஃபுல்லாக கருகும்முன்னு இருக்கு. ஏய், வேற லெவலில் இருக்குல்ல அங்கே, சூப்பராக இருக்குல்ல? இந்த இடத்துல ஒரு ரோடு முடிஞ்சு ஷார்ட்கட் மாதிரி போகுது. அதில் இறங்கி போனால் கீழே அந்த ஆற்றுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். பா, வழுக்கும் பார்த்து வாங்க. சவுண்டு கேட்குதா? என்ன சவுண்டு கேட்டுது?
பாம்பு கிம்பு உடச்சான்னு பார்த்தோம்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா. பெருசாலாம் எதுவும் கேட்கல. அதான் நானும் பார்த்துருக்கேன்.
ஆ
யானை லத்தி இருந்துச்சுன்னா அது இன்னும் ஃபேமஸ் ஆகும்.
கைஸ், இந்த இடம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி அங்கிட்டு கீழே ஒரு ஆறு இருக்குது. ஸோ இங்கேருந்து போகிற தண்ணியும் கீழே தான் போகுது. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு இந்த இடத்துல திடீர்னு பார்த்தா பயங்கரமாக என்னென்னமோ கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருக்குது. ம், என்ன இப்படியே இதில் போகிறதா?
உள்ள விடுங்க.
அல்ல விடுது.
வரலையா?
அதான் கோபால்.
இல்லை, இது எஸ்டேட்டுக்காக போட்டது ஆனது, இவங்களுக்கு கிடையாது,
எஸ்டேட் தான்.
ஆ
எஸ்டேட்டுக்காக போட்டது. ஆனால் இங்கிருந்து வரைக்கும் யானை அடிச்சு தான் இந்த நியூஸ் வந்ததில்லை.
இப்போ ஏரியா இருக்கிறதே தெரியுது இல்லை.
ஆனால் எஸ்டேட்டுக்காக போட்டாலும் இதில் போகிறது கஷ்டம் ஐயா.
இதெல்லாம் இப்போ போட்டதில்லை ஆனது, பிரிட்டிஷ் காலம் போட்டு
ஆ ஆ
அதெல்லாம் பிரிட்டிஷ் போட்டது.
ஆனால் டயர் வச்சு இருக்கே வண்டி போகிறது.
நல்லா இருக்குது.
யாரோ வண்டி வாங்கியிருந்தால் ஆஃப் ரோடு வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்களோ. நம்மளை பிடிச்சி கேட்கணுமாமா, எங்கேருந்து அப்படி வந்திருக்கீங்க?
இப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க.
வந்தோம் அப்படியே வழி தவறி வந்துட்டோம்.
எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. சத்தம் கேட்குது.
ஆனந்து, நீ சன் டிவின்னு சொல்லிடு,
ஆ ஆ
நான் பாலிமர் பேசுகிறேன்.
நாங்கள் வந்து புதிய தலைமுறை பாலிமர் தான், பாலிமர் நியூஸ் தான் வந்திருக்கோம்.
பாலிமர் பேசுகிறேன்.
ஒருவேளை அந்த ஊருக்கு தான் வந்துட்டோமா?
ஒரு பயங்கரமான ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. ஆ எப்போ ஏயா திடீர் திடீர்னு ஏயா அடிக்கிறீங்க, பயமாக இருக்கியா?
ஏங்க நீ ஒரு சீட் நான் ஒரு சீட் இல்லை, எங்க இருந்து இருக்குது வாயா. ஃபோட்டோ ஓட்டணும். சரி, சுற்றி சுற்றி பார்த்துக்கோங்க. அதை சுற்றி பார்த்துக்கோங்க. சுற்றி
உள்ள அந்த கீச்சு கீச்சுன்னு அந்த காட்டு குருவி இன்செக்ட்ஸ் எல்லாம் கத்திட்டே இருக்குது. அந்த சவுண்டே நம்மளை நல்லா பயமுறுத்துது.
தெரியாது.
இங்கிட்டு தாங்க அதிகமான சவுண்டு கேட்குது.
வெள்ளத்துல
ஆ ஆ
ஆனது இதுவா
என்னது?
கொடும்புலி.
சரி, நீங்கள் என்னமோ ஆடுச்சுன்னு சொன்னீங்களே, பார்த்தீங்களா?
அங்க இருக்குதுயா. இது கொடும்புலி வேணா இருக்குது.
கொடும்புளி மரம் கைஸ், நிறையா புளி கீழே கொட்டி கிடக்குது.
நல்லா பார்த்துக்கோ. நல்லா
ஆ
அது யார் பார்த்து
இங்கிட்ட கீழே தான் நிறையா சவுண்டு கேட்குது அருவிக்கான வாய்ப்பு. இங்கே பார்த்தீங்களா சிக்னலே இல்லை. ஒரு பாயிண்ட் வந்திருக்கு, அதுவும் மேக்ஸிமம் வந்து இந்த இடத்துல சிக்னல் இருக்காது, ஃபுல்லாக காடு. நமக்கு இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேரளா பார்டரும் இருக்குது. பார்டரு கிராஸ் பண்ணோமா என்னன்னு தெரியல, பட் இப்படியே போனால் கேரளா வந்துடும். ஏன்னா வைல்டு பிளானட்டு பேக் சைடில் தான் நம்ம இப்போ இருக்கோம். கேரளாவோட ஒரு one of the resort Wild Planet, அதுக்கு பேக் சைடு. ஏய்யா பயமாக இருக்கா? ஆ இதுதான் இப்போ நம்ம இறங்கி வந்தோம். வாவ், தண்ணி நிறையா இருக்குல்ல.
தண்ணி அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. யோ போகலாமா? யோ என்ன மிருகம்லாம் இங்கே தான் தண்ணி குடிக்க வரும்.
இங்கிட்டு வந்து போகுது. வேற எங்கேயா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு?
வேற எதுவும் இல்லை.
இதான் சொல்லியிருக்காங்களா?
ஆ
இல்லை போகணுமா?
இதுலே வா.
போங்க போங்க.
இதுதான் வேற லெவலில் இருக்கு உள்ள.
போலாமா?
ஆ இதுவரை போதும்னு நினைக்கிறேன்.
வச்சிருக்காங்க இல்லைன்னு வச்சுக்க, காடு தான்.
ஆ இப்போ நம்ம ரோட்டுக்கு போயிடலாம். ரொம்ப டயர்டாகுது. இந்த தண்ணி குடிக்கவும் முடியாது.
ப்ரோ டான்ஸ் பண்ணுங்க.
ஃபீவரு ஏதாச்சும் வந்துடும்.
நான் வேற மாதிரி இருந்துச்சுன்னா டான்ஸ் பண்ணுறேன்.
எங்கள் அத்தை அத்தை ஓவராக இருக்கு. ஓ இருபது கிட்ட ஏறிடுச்சு.
காய்ஸ், நம்ம இப்போ அருவியெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு அடுத்து நம்ம இங்கே உள்ள கொஞ்சம் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை பார்க்க ஒரு ஷார்ட்கட் இருந்துச்சு மேலே வந்து, அது வந்து இறங்கி போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே இந்த பழங்குடியினர் கிராமந்தான். கிராமத்துக்கு பேர் என்னன்னு தெரியல, பட் போய் பார்ப்போம் நம்ம.
நம்ம அவ்வளோ வினோதமாக தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சின்ன பசங்களாம் ஓடி வந்து நிற்காங்க. பாரு, உங்ககிட்ட என்ன கேட்டு பாருங்க.
இந்த ஊர் பேர் என்ன? இந்த ஊரோட பேர் ஆ? மூச்சு பொண்ணு.
முச்சி பொண்ணு
பூச்சிக்கொன்னா உச்சிக்கொன்னா முச்சிக்கொன்.
முச்சி பொண்ணு முச்சிக்கொண்ணு முச்சிக்கொண்ணு waterfall கேள்விப்பட்டிருக்கீங்களா? முச்சிக்கொண்ணு பாரு, இதுதான் முச்சிக்கொண்ணு.
அப்பா
ஆ இதுதான் முச்சிக்கொண்ணு போகல.
பேர் என்ன?
காய்ஸ்,
வாங்கல. ஏன் அவ்வளோ பின்னி வச்சிருக்க?
இந்தோட இந்த ஊரோட பேர் வந்து முச்சிக்கொன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் அவ்வளோ பின்னி வச்சிருக்க? ஏன்? என்ன
என்னது? ஆ,
சாமி
சரியா?
சாமி கும்பிட்றாங்களா? ம். மேலே ஒரு ஐயா நிற்கிறாங்க. மேலே ஒரு ஐயா நிற்கிறாரு.
வாங்கடி வாங்க, உங்களை தான் வெட்டுறதுக்கு நிற்கிறேன்.
மூச்சுக்குண்ணா.
முச்சிக்கொண்ணு போகிற வழியில் ஒரு போர்டு இருப்பான், எழுதிக்கிறதுக்கு அதுதான் வீட்டு வீட்டு
இந்த பட்டாக்ஸ் எடுத்து நான்
அதுதான் நானும் கேட்குறேன்.
வாங்க.
ஐயா மூஞ்செல்லாம் இருக்க சொல்லியிருக்கேன். இன்னும்.